omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி 29, 2025. நமது தவத்தின் மாதம் முடிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. யாரது மனம் ஒருமுகப்பட்டிருக்குமோ அவரால் தான் உயர்ந்த தவம் செய்ய முடியும். தனிமையும் மன ஒருமுகப்பாடும் யோகி ஆத்மாக்களின் அழகாகும். இவற்றில் கவனம் செலுத்துவோம். ஏனென்றால் தனிமையில்தான் அழகான எண்ணங்கள் ஊற்றெடுக்கின்றன. மன ஒருமுகப்பாட்டின் அர்த்தம் என்னவென்றால், நம் மனதினை எப்போது வேண்டுமோ, எங்கு வேண்டுமோ, எவ்வளவு நேரம் வேண்டுமோ ஈடுபடுத்த முடிய வேண்டும். அதற்காக மிகுந்த பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாகும். பலரும் தன் மனதினை குழந்தை பருவத்திலிருந்தே அலைபாயச் செய்து விட்டார்கள். சிலரது மனம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு தீவிரமான வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் மனதினை எவ்வாறு நிதானப்படுத்துவது என்பது மிகப்பெரிய சவாலாகும். அறிவியலோ எத்தனையோ முயற்சி செய்துவிட்டது. ஆனால் மனதை கட்டுப்படுத்தும் சக்தி அறிவியலிடமும் கிடையாது. இந்த சக்தியானது யோகிகளிடம்தான் இருக்கின்றது. யாருக்கு சுயம் பகவானே ஞானத்தை கொடுத்திருக்கிறாரோ அவர்களிடம்தான் இந்த சக்தி இருக்கின்றது. யாரிடம் மிகுந்த தூய்மை தன்மை இருக்கிறதோ, மேலும் யாரது மனம் அனைவருக்காகவும் அன்பினால் நிறைந்திருக்கிறதோ, சுப பாவனைகளால் நிறைந்திருக்கிறதோ அவரிடம்தான் இருக்கிறது. இந்த மன ஒருமுகப்பாட்டின் சக்தியானது உலகிலேயே மிகப்பெரிய சக்தியாகும். இதனையே அமைதியின் சக்தி என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் இதன் மூலம் ஆத்மா மிகுந்த சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுகிறது. யாரிடம் இந்த மன ஒருமுகப்பாட்டின் சக்தி இருக்குமோ அவர்களுக்கு எண்ணங்களின் சித்தி கிடைக்கப்பெறும். பறந்து கொண்டிருக்கும் ஒரு விமானத்தை நீ நின்றுவிடு என்று அவர்கள் கூறினால் கூட அது நின்றுவிடும். அவர்கள் வேகமாக அடித்து கொண்டிருக்கும் காற்றினை, ஏ காற்றே, நீ மெல்லமாக வீசு என்று அவர்கள் கூறினால் காற்று சிறிது நேரத்தில் மெல்லமாக வீசத் தொடங்கும். மிகுந்த வெயில் அடிக்கிறது. அவர்கள் இயற்கையே இந்த சூழலை குளிர்ச்சியாக்கிவிடு என்று கூறினார்கள் என்றால் சிறிது நேரத்திலேயே சூழல் மாறுவதை பார்க்கலாம். இது மன ஒருமுகப்பாட்டின் மிகப்பெரிய சக்தியாகும். இதன் மூலம் ஆத்மா இயற்கைக்கு எஜமானனாகிவிடுகிறது. ஆனால் நாம் அறிவோம், அனைவராலும் மன ஒருமுகப்பாட்டினை கடைபிடிக்க முடிவதில்லை.
ஆனால் யாருக்கு எனது மனமும் புத்தியும் ஒருமுகப்பட்டு விட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். புத்தி என்பது மூன்றாம் கண்ணாகும். இதில் சிறிது கூட அழுக்கு இருக்குமானால் அந்த புத்தி ஒருமுகப்பட முடியாது. மனம் என்பது எண்ணங்களின் சக்தியாகும். மனதில் வீணான எண்ணங்களின் பிரவாகம் ஓடிக்கொண்டிருக்கும் என்றால் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அங்கும் இங்கும் பார்க்கக்கூடிய ஆசை இருக்குமானால், தவறான படங்களை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்றால், தொலைக்காட்சியை முழு நாளும் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்றால், மொபைலில் முழு நாளும் இருப்பார்கள் என்றால், மற்ற வீணான விஷயங்களை பேசுவதில் முழு நாளும் ஈடுபட்டிருப்பார்கள் என்றால் அவர்களது மனம் ஒருபோதும் ஒருமுகப்பட முடியாது. யார் உள்நோக்கு தன்மையோடு இருப்பார்களோ, யார் அனைத்தையும் தியாகம் செய்த தியாகிகளாக இருப்பார்களோ, யார் விகாரங்களின் ஆசைகளை துறந்து விட்டார்களோ அவர்களால் தான் மனதினை ஒருமுகப்படுத்த முடியும். ஆனால் இதன் கூட கூடவே நீண்டகால பயிற்சி அவசியமானதாகும். மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதனால் சித்தம் ஒருமுகப்படும். மேலும் அனைத்தும் எளிமையாகிவிடும். எனவே இன்றிலிருந்து சுயத்திற்குள் இந்த சக்தியை நிரப்பிக்கொள்வதற்கான எண்ணம் வைப்போம். இதற்காக மற்ற சக்திகளோடு ஞானத்தின் பலமும் மிகுந்த அவசியம் வாய்ந்ததாகும். ஞானத்தின் அழகான பாயிண்டுகளின் சிந்தனை புத்தியில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போது மற்ற எண்ணங்கள் முடிவடைந்துவிடும், அமைதியாகிவிடும். நல்ல எண்ணங்கள் மனதின் சத்துணவாகும். இந்த சத்துணவை அனுதினமும் அளிக்கவில்லை என்றால் மனம் பசியோடு இருக்கிறது. எனவே இன்று முழு நாளும் நமது மன ஒருமுகப்பாட்டினை அதிகரிப்பதற்காக பயிற்சிகளை மேற்கொள்வோம். மேலும் பாபாவிடம் சக்திகளை நன்றாக பெறுவதற்காக பயிற்சி செய்வோம். 5 நொடிகளிலிருந்து தொடங்குவோம். 5 நொடிகள் சுயத்தின் ஆத்மஸ்வரூபத்தை காண்பது. நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். என்னிடமிருந்து கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றன. பின்னர் பரந்தாமத்தில் பாபாவை பார்ப்போம். அவரோ ஞானக்கடல். இவ்வாறு 5 நொடிகள் ஆத்மாவையும் பின்னர் 5 நொடிகள் பாபாவையும் காண்போம். மீண்டும் மீண்டும் இந்த பயிற்சியினை மேற்கொள்வோம். பின்னர் அதே வரிசையில்
10 10 நொடிகளுக்கு பயிற்சி செய்வோம். 10 நொடிகள் ஆத்மாவை பற்றியும் பின்னர் 10 நொடிகள் பாபாவை பற்றியும் நினைவு செய்வோம். ஆத்மாவை பற்றி ஒவ்வொரு எண்ணத்தை உருவாக்குவோம். பின்னர் பாபாவை பற்றியும் ஒவ்வொரு எண்ணத்தை உருவாக்குவோம். உதாரணத்திற்கு அவர் தூய்மை தன்மையின் கடல் ஆவார்.
சர்வசக்திவான் ஆவார். அன்பின் கடலாவார். இவ்வாறு ஒவ்வொரு முறையும் ஒரு எண்ணத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் பயிற்சிகளை மேற்கொள்வோம். ஒரு மணி நேரத்திற்கு 3 முறைகள் கூட இந்த பயிற்சியினை மேற்கொண்டால் மாலை வருவதற்குள் சித்தம் ஒருமுகப்படும். மனம் ஆழமான அமைதியை அனுபவம் செய்யும். omshanti.